ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டேண்ணா.
Thank you, same to you.
உங்களை ரொம்ப நாளாக பார்க்கணும் நினச்சேன், நீங்கள் கிடைக்கவே இல்லை.
ஒரு நாள் பார்த்து சாப்பிடலான்னா வரவே இல்லை. ஜூஸ்னா சாப்பிடுவாங்க.
அண்ணா இல்லை இல்லை அண்ணா, பரவாயில்ல இருக்கட்டும் அண்ணா.
ஏங்க வாங்க.
அண்ணா நான் உங்களுக்கு வந்து இண்டிபெண்டன்ஸ் டே கோசம் கொடுக்க வந்தேன்.
Thank you, thank you so much.
Happy Independence Day, Independence Day, happy Independence Day.
Super super super.
முகத்தை காட்ட மாட்டேன், முகத்தை பார்க்கலாம்ல.
மாதிரிங்களா?
பேரு?
ஹேமந்த் குமார். ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் உங்களை பார்த்து. நானும் பார்ப்பேன், மேலே அங்கே டியூட்டி நின்றுட்டு இருந்தீங்க.
டியூட்டி கொஞ்சம் பிஸியாக தான் போயிட்டு இருக்கு எல்லாமே.
அப்படியா?
அப்படி ஓடிட்டு இருக்கு.
ரொம்ப ஒல்லியாயிட்டு இருக்கீங்க போல.
நல்லா வெயில் ஓவராக இருக்குல்ல சார், என்ன பண்ணுறது?
அப்படியா? சரி சரிண்ணா.
நல்லவங்க அதிகமாக பார்க்கறதுனால ஒல்லி ஆகிட்டு இருந்தீங்க.
அப்படிலாம் கிடையாதுண்ணா, நீங்கள் வேறு. சரி இல்லைண்ணா பரவாயில்ல இருக்கட்டும், நீங்கள் சொன்னதே போதும்ண்ணா.
சாப்பிட்டீங்களா?
நம்ம எதாவது சாப்பிட்லாமா?
நான் வாங்கி தரேன், என்ன பரவாயில்ல. நீங்கள் எத்தனையோ பேர் வாங்கி கொடுத்துருப்பீங்க, நான் வாங்கி தரேன் வாங்க சார்.
சரி சரி வாங்கண்ணா, சரி வாங்கண்ணா.
ஒரு நிமிஷம் வந்து
உங்கள் கூட ஒரு ஜூஸ் குடிக்கிறதுன்னு எவ்வளோ பெரிய விஷயம்ண்ணா.
என்ன என்ன சொல்லலாம்?
உங்கள் இஷ்டம்ண்ணா.
கியூவில் போவோம், தப்பாக எடுத்துப்பாங்க. என்ன
இன்னும் அப்படிலாம் எதுவும் கிடையாதுண்ணா, நீங்கள் வேறு. நான் வாங்குறேண்ணா, லைனில் நின்று நான் வாங்குறேன்.
இல்லை, அதை முடிஞ்சிச்சு, அவ்வளோ இருங்க.
இன்னும் மனுஷன் யார்?
வாங்க ஜி.
ரொம்ப நன்றிண்ணா.
ஏங்க நீங்கள் வேற என்னத்தை வாழ்ந்துட போகிறோம், அவ்வளோதான். ஒரே கான்செப்ட், என்னோட கான்செப்ட் இன்னைக்கு வரைக்கும் அதுதான் போயிட்டு இருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் அதே தான்.
இன்னைக்கு வந்தோமா நல்ல பொழுதா ஓட்டமா, அவ்வளோதான், ரைட்டு. முடிஞ்ச அளவுக்கு நமக்கு ஒருத்தருக்கு வந்து சின்னதாக ஏதோ ஒரு நல்லது பண்ணிட்டு போவோம், அவ்வளோதான்.
ஆமாம்,
அன்றைக்கி வந்து நம்ம ரைட்டு தான். ஒரு சில விஷயம்லாம் வந்து நான் வந்து நல்லது பண்ணணும், கெட்டது பண்ணணும், வீட்டில் போய் ஷேர் பண்ணுவேன், பசங்களோட ஷேர் பண்ணுவேன்.
ஏன்னா அவங்க வந்து ஃப்யூச்சரில் அவங்களுக்கு தெரியும் அது.
ஒன்று விடாம ஷேர் பண்ணுவேன். நான் நடந்த சண்டைகளும் நான் ஷேர் பண்ணுவேன், கிண்டலும் சண்டை ஷேர் பண்ணுவேன். இந்த மாதிரி நடந்ததுமா, இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுவான், ஒருத்தவங்க அம்மா முடியாமல் இருந்தாங்க, ஜூஸ் வாங்கி கொடுத்தோமா, அந்த மாதிரி எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவேன். அப்போ நம்மளுடைய வளர்ப்பு வந்து பசங்க எல்லாமே தெரியும்.
ஆமாம், அவங்களுக்கும் தெரியும்.
குழந்தைங்க வளருது அப்பா அம்மாவுடைய பேஸில் தானே வளருது.
ம்
நம்ம வந்து கொடுக்குற ஊட்டத்துலேருந்து பசங்க வளருது.
ஆமாண்ணா கண்டிப்பாக.
நிறைய பேர் தெரியாமல், அது குழந்தை தானே, நம்ம எது போய் இதெல்லாம் ஷேர் பண்ண அப்படின்னு இல்லை வேண்டாம், பரவாயில்ல, வேண்டாம்.
கொடுங்கண்ணா கொடுங்கண்ணா.
ஒரு நாளைக்கு சாப்பிடலான்னு பார்த்தா லாஸ்ட்டில் ஜூஸோட முடிச்சினோம்.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக சாப்பிடுவேண்ணா ஒரு நாள்.
Thank you so much,
பார்ப்பேண்ணா. ஒரு ஹக்கு மட்டும்ண்ணா, ஒரு ஹக்கு. ரொம்ப சந்தோஷம்ண்ணா பார்த்ததில்.
thank you so much.
வரேண்ணா, பாய்ண்ணா.
பார்ப்போம்.